Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு Vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை காலையில் தூங்கி எழுந்திரிச்சோடனே தண்ணி வந்துச்சு. என்னோடய கணவர் வந்து தண்ணி பிடிச்சிட்டு இருந்தார். வழக்கம் போல் வாசல் கூட்டிகிட்டு சாணம்லாம் தெளிச்சிட்டேன். ஏன் சிஸ்டர் நீங்களாம் தண்ணி பிடிக்க மாட்டீங்களா, அண்ணாவே தான் எப்பயுமே பிடிப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து 3 சிசேரியன் அப்படிங்கிறதுனாலேயே என்னை வந்து தண்ணி பிடிக்க விட மாட்டார். அவரே எப்பயுமே தண்ணி பிடிச்சி ஊற்றிடுவார். இல்லைன்னா எங்கள் அத்தை பிடிச்சி ஊற்றிடுவாங்க. மேரேஜ் ஆகி ஒரு 2 இயர்ஸ் வந்து தண்ணி நான் பிடிச்சேன். அதுக்கப்புறம் நான் தண்ணி பிடிக்கிறதே இல்லை. அவங்களும் யாரும் என்னை தண்ணி பிடின்னு சொல்லவே மாட்டாங்க. காலையில் வெறும் வயிற்றுலேயே வெயிட்லெஸ் ட்ரிங்க்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா
நமக்கு 2 லட்சம் subscriber வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நன்றி. உங்களுடைய சப்போர்ட் இருந்ததுனால தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே. அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக நம்ம சாதம் செஞ்சு வெளியில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா குஸ்கா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3 படி போல் போட்டிருந்தேன். சரி அதை ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தேவையான அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக நெய், பட்டை லவங்கம், பிரிஞ்செல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம் அது கூட பச்சை மிளகாலாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி எடுத்துடணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது மூணையும் சேர்த்தே நான் அரைச்சிட்டேன். அப்போ தான் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். குஸ்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மசாலா பொருள் எதுவும் போட மாட்டாங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சதை போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரத்திற்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் நான் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம இன்றைக்கி கொடுக்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோட்டு ஓரமாக இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்க போகிறோம். அவங்க வந்து காரம் அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் காரமும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா தயிர் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்துடணும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நான் வந்து 3 படி வந்து அரிசி ஊற வச்சுருந்தேன். அதுக்கு வந்து 6 படி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடணும். நல்லா இது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு அலசி எடுத்து வச்ச அரிசி இதில் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
அரிசி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தம் போட்டுடணும். அப்போ தான் குஸ்கா வந்து சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக வரும். குழந்தைங்கள வந்து ஸ்கூல் கிளம்ப வைக்கணும். அவங்களுக்குமே காலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடு தான். சரின்ட்டு தம் போட்டுட்டு சைடில் வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சு. சரி அதையும் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பாத்திரம் கொஞ்சம் இருந்துச்சு. சரி நான் அதை விளக்கிட்டு இருந்தேன். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஜெய்குட்டிக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தேன். ஜெய்குட்டி வந்து அவங்க பாப்பாவுக்கும் ஊட்டி விட்டு அவனும் சாப்பிட்டுட்டாங்க. வேலை எனக்கு அதிகமாக இருக்கும்போது ஜெய்குட்டிகிட்ட நான் ஹெல்ப்புன்னு கேட்கவே தேவையில்ல. அவனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஹெல்ப்பு எனக்கு பண்ணிவிடுவாங்க. ஜெய்குட்டி குழந்தையா இருக்கும் போது அவனுக்கு என்ன ஹெல்ப்போ அது ஃபுல்லாக நான் தாங்க பார்த்துட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டதுனால அவன் வந்துட்டு அவனோட ஒர்க்கை அவனே பார்க்க ஆரம்பிச்சிட்டான். குட்டிமா வந்து கொஞ்சம் சின்ன பிள்ளையாக இருக்கிறதுனால அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளையாக ஆகிட்டா அவங்களே குளிச்சுட்டு அவங்களே ரெடி ஆகிடுவாங்க. இதுவே நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, ஜெய்குட்டி நீங்கள் சரியாக கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, குட்டிமாவை தான் நல்லா கேரிங்காக பார்த்துக்கிறீங்க அப்படின்னு. ஆனால் நமக்கு ஜெய்குட்டி தாங்க ஃபஸ்ட்டு குழந்தை. அவனை நம்ம பார்க்காம எப்படிங்க வளர்ந்துருப்பான். குட்டிமாவோடவே ரொம்ப கேரிங்காக நான் பார்த்தது வந்து ஜெய்குட்டி தான். கொஞ்சம் வளர்ந்துட்டான் அப்படிங்கிறதுனால அவனுடைய ஒர்க்கை அவன் பண்ணிக்கிறான், அவ்வளோதான். குட்டிமாவுமே கொஞ்சம் பெரிய பிள்ளையாகிட்டா அவங்க ஒர்க்கை அவங்க பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்களாம் கண்டிப்பாக ஒரு தாயாக இருக்க மாட்டாங்க.
ஒரு தாய்க்கு எத்தனை குழந்தைகள் பிறந்தாலுமே எல்லா குழந்தைங்களுமே சமதான் அப்படிங்கிறது ஒரு தாய்க்கு தெரியும். இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அப்புறம் ஜென்ஸாக தான் இருக்கும். ஜெய்குட்டிக்கு தெரியும் அவனை நான் எப்படி வளர்த்தேன் அப்படிங்கிறதுனால. அதனால் நான் பெருசாக அதை ஒன்றும் ஃபீல் பண்ணுறதில்ல.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ஸ்நாக்ஸுக்காக ஸ்கூலில் வந்து ஃப்ரூட்ஸ் கொடுத்துட சொல்லியிருக்காங்க, இல்லைன்னா வந்து ஜூஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்க. குட்டிமா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்க, ஜூஸ் அந்த அளவுக்கு விரும்புறதில்ல. சரின்ட்டு தர்பூசணி பழம் வந்து கட் பண்ணி ஜெய்குட்டிக்கு குட்டிமாக்கும் போட்டு கொடுத்துட்டு ரெண்டு பேர்த்தையும் சாப்பிட வச்சு ஸ்கூல் அனுப்பி விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு போகிறோம். அதனால் வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு வீடெல்லாம் கழுவிட்டுட்டு இருந்தேன். அதாவது மாப் போடுறதை விடவே இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கழுவிட்டோம் அப்படின்னா வீடு கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். நமக்கு வாசல்லாம் பார்த்தீங்கன்னா மண் வாசல் அப்படிங்கிறதுனால காற்றடிச்சா வீடு ஃபுல்லாக மண் வந்துடும். அதனால் எத்தனை டைம் நம்ம மாப்பு போட்டால் கூடமே க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்காது. அதனால் வீடு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டுட்டு பெட்ஷீட்டு பாய் எல்லாமே அலசி போட்டாச்சு. அதுக்கப்புறம் தலை குளிச்சுட்டு சாப்பாடெலாம் பேக் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். இந்த சாப்பாடு அத்தை மாமாவுக்குலாம் கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டு குழந்தைங்களுக்கு சாப்பிட வச்சு அனுப்பி விட்டுட்டு என்னுடைய கணவருக்கும் கொஞ்சம் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி இருக்க சாப்பாடு வந்து பார்சல் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். அதாவது இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வாங்கினேன், இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால. சரியாக டைம் இல்லாததுனால என்னால் பண்ண முடியல. போன வருஷம் ஒரு டைம் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். நானும் லலிதாக்காவும் சேர்ந்து ரெண்டு பேரும் சாப்பாடு செஞ்சு கொடுத்தோம். நிறைய இந்த மாதிரி எனக்கு செய்யணும்னு தோணும். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். ஆசிரமத்தில் இருக்கவங்களுக்குலாம் கொடுக்கலான்னு நினைக்க தோணும். அவங்களுக்குலாம் நாங்கள் காசு டொனேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நாம் டொனேட் பண்ணுற மாதிரி நிறைய பேர் டொனேட் பண்ணுவாங்க. ஆசிரமத்தில் இருக்கவங்களுக்குலாம் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ஆதரவு இருக்குது. ஆனால் அந்த ரோட்டு ஓரமாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யாராச்சும் கொடுத்தா மட்டும்தான் சாப்பாடு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அம்மா வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வரும்போது பார்ப்பேன், அந்த ரோட்டு ஓரமாக இருக்கிறவங்களாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கும். அப்பப்போ இறங்கி என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் செஞ்சுட்டு வருவேன். கடவுள் கொஞ்சம் நம்மளுடைய வாழ்க்கையை உயர்த்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சது மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனாலேயே சோசியல் மீடியாவுக்கு தெரிஞ்சு ஒரு சில விஷயம், தெரியாமல் ஒரு சில விஷயம்லாம் நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கோம். சாப்பாடெல்லாம் பேக் பண்ணி வீட்டிலேருந்து கிளம்பும்போது மணி பார்த்திங்கன்னா 11 மணி. அங்கே போகும்போது அப்படியே ஒவ்வொருத்தருக்காக கொடுத்துட்டு போயிட்டுருந்தோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோட்டு ஓரமாக இருக்க பாட்டில் குப்பையெல்லாம் பொறுக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் அவரை கூப்பிட்டு நாங்களே சாப்பாடு கொடுத்தோம். இதுக்கு முன்னாடி இருந்தவர் வந்து எப்பயுமே அதே இடத்துல இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கணவர் சொல்லியிருந்தார். ரொம்ப பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் அவருக்கு மட்டும் 2 பார்சல் சாப்பாடு நான் கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த இடத்துக்கு போகும்போது ரொம்பவே கஷ்டமாயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாம் எடுத்துகிட்டு போனது ஒரு 10 பார்சல் தான் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அங்கே போய் பார்க்கும்போது கொஞ்சம் நிறைய பேர் இருந்திருந்தாங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பாட்டிலும் வாங்கிட்டு போயிருந்தோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கூலிங்காக தான் வாங்கிட்டு போயிருந்தோம். நிறைய பேர் சாப்பாடு எதிர்பார்க்கறத விடவே இந்த வெயில் காலத்தில் கூல்ட்ரிங்க்ஸ், தண்ணி இந்த மாதிரி நிறைய எதிர்பார்க்குறாங்க. சாப்பாடு நம்ம கம்மியாக தான் கொண்டுட்டு போயிருந்தோம். அங்கே போய் பார்க்கும்போது நிறைய ஆளுங்க இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. இருந்தாலும் கையில் கொஞ்சம் கேஷ் இருந்துச்சு. அதனால் சாப்பாடு கொடுத்துட்டு மீதி பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்துட்டு கேஷாக கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு பக்கத்தில் நிறைய கடை இருந்துச்சு, சாப்பாடு கடை. சரி அவங்க வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வாங்கி கொடுத்துட்டுமான்னு கேட்டோம். இல்லை விடுங்க நாங்களே வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ரொம்ப மனசு நிறைவாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பொருள் வாங்கினா கூட நமக்கு இந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்காது. மற்றவங்களை வந்து சந்தோஷப்படுத்தி பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்போ தான் இதில் எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கிது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக நான் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் வந்து குழந்தைங்களாம் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோயிலுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கிளம்ப வச்சு நாங்களும் இன்றைக்கி கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி சுடி போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
குட்டிமாவும் ஜெய்குட்டியும் பயங்கர ஹாப்பியாக இருந்தாங்க. ரெண்டு பேருமே இந்த மாதிரி கோயில் திருவிழா இந்த மாதிரி ஊருக்கு போகணும் அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ரொம்ப ஆசைப்படுவாங்க. நாமளுமே சின்ன பிள்ளைங்களா இருக்கும் போது நம்ம அப்பா அம்மா கூட இந்த மாதிரி கோயிலுக்கு போக ரொம்ப ஆசைப்படுவோம்ல, அந்த மாதிரி தான். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஓமலூர் கோட்டை மாரியம்மன் கோயில் தான். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க இது என்ன ஒரு கோயில் அப்படின்னு. அப்புறம் கோயிலுக்கு பக்கம் போயிட்டோம். அங்கே போனோடனே பார்த்தீங்கன்னா என்னோடய கணவர் வந்து பூ வாங்கி கொடுத்துருந்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எப்பயுமே நான் கேட்டு தான் வாங்கி கொடுப்பாரு. இந்த டைம் அவரே கேட்காம வாங்கி கொடுத்துட்டாரு. அந்த பூவை சந்தோஷமாக வாங்கி வச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா என்னுடைய கணவரோட ஃப்ரெண்டு வந்துட்டு பானிபூரி கடை போட்டிருந்தாங்க. அதனால் அங்கே கூட்டிகிட்டு போய் குழந்தைங்கள சாப்பிட வச்சுட்டோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே மீட் பண்ணதுனால ரொம்ப ஹாப்பியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க அவங்க வேலையை பார்க்க நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தோம். திருவிழாவுக்கு போனாவே குழந்தைங்க வந்து இந்த மாதிரி சாப்பிடணும், நிறைய விளையாட்டு பொருள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. குட்டிமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பானிபூரி வேணாமான்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்க கேட்ட ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டோம். ரெண்டு பேரும் கேட்டதை வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சுட்டு அப்புறம் அந்த அண்ணாவுக்கு வந்து பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள்.
அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா ஜெய்குட்டி மாதிரியே ஒரு தம்பி இருந்தான். அவனை பார்த்தோன்னே ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. நல்லா சூப்பராக பேசியிருந்தான். என்னோடய கணவர் வந்து அந்த தம்பிக்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த தம்பி வந்து ஒரு பேனா விற்றுட்டு இருந்தான், லைட் பேனு. அது வந்து ஒரு 250 ரூபா சொல்லியிருந்தாங்க. ஜெய்குட்டி மாதிரியே இருக்கிறதுனால எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. அதனால் அந்த தம்பிக்கிட்டே நான் அந்த பேனா வாங்கிட்டோம். அப்புறம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அச்சு வைக்கிற மருதாணி ரொம்ப பிடிக்கும். அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு. சரி அதை வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளம்பும் போது குட்டிமா கடைங்கெல்லாம் பார்த்துட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு பயங்கர சேட்டாங்க. அழுகுறாங்களாம். ஆனால் கண்ணு தண்ணியே வராமல் அழுகுறாங்க. சரின்ட்டு அவங்க கேட்டதை வாங்கி கொடுத்து குட்டிமாவுக்கும் ஜெய்குட்டிக்கும் வேணுங்கிற திங்ஸை வாங்கி கொடுத்துட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக கோயிலை விட்டு மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டத்தில் மாட்டிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். திடீர்னு என்னப்பா இவ்வளோ கூட்டம் அப்படின்னு சொல்லி கேட்டால் தான் தெரியுது, வண்டி வேஷம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்துட்டு நிறைய வேஷம் போட்டு சாமி வேஷம் போட்டு வந்திருந்தாங்க. தொடர்ந்து ஒரு 7-8 வண்டி வேஷம் தொடர்ந்து வந்துருச்சு. அதனால் கூட்டம் வந்து பயங்கரமாக வந்துருச்சு. அந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் போல் ஆயிடுச்சு அதை கிராஸ் பண்ணி வெளியில் வர்றதுக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னாடி நவுந்து வெளியில் வந்துட்டோம். கூட்டம் போனதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போகலான்னு நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக 10 மணி ஆனாலும் வீட்டுக்கு வர முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் வந்துட்டு போயிட்டே இருந்துச்சு. கஷ்டப்பட்டு கூட்டத்தை விட்டு வெளியில் நவுந்து வந்துட்டோம் வீட்டுக்கு. இந்த லைட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தோம். இந்த லைட் வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபா. ரொம்பவே பார்க்க சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்க 2 பேருமே நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு என்னோடய கணவருக்கெலாம் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். நாம் தான் டயட்டில் இருக்கோம்ல, அதனால் கஞ்சி வச்சு குடிக்கலான்னு சொல்லிட்டு கஞ்சி வச்சு குடிச்சிட்டு நைட்டு படுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அதே Vilag வந்து கண்டினியூ பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சு வாசல்லாம் கூட்டிகிட்டு வழக்கம் போல் சமைக்க ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் செஞ்சுருந்தேன். குட்டிமா வந்து டிஃபன் பாக்ஸுக்கு ரைஸ் கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு ரைஸ் செஞ்சு கொடுத்துட்டேன். ஜெய்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆஃப் டே தான் ஸ்கூலு. 12th ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லைங்களா, அதனால் வந்துட்டு ஆஃப் டே தான் ஸ்கூல் வச்சுருந்தாங்க. குட்டிமா காலையிலேயே ஸ்கூல் போயிட்டாங்க. ஜெய்குட்டி வந்து மதியம் தான் ஸ்கூல் போனாங்க. ஜெய்குட்டி வந்து ஆஃப்டர்நூன் ஸ்கூல் அனுப்பிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோலாம் எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டேன். அப்புறம் ஈவினிங் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஹேர் ஆயிலாம் வந்து பேக் பண்ணி ரெடி பண்ணி கொரியர் அனுப்பி விட்டாச்சு. குட்டிமா வந்து டெய்லி ஸ்கூல் போயிட்டு வரும்போது ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க. சரி இன்றைக்கி வந்து ஜெய்குட்டி கேட்டான், அதனால் அவன் கேட்டதை செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரெடி பண்ணிட்டேன். என்ன ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு அண்டு தேங்காய் வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். பாசிப்பருப்பு வந்து 1/4 கப்பு அளவுக்கு எடுத்து நல்லா வறுத்துட்டு அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 கப் அளவுக்கு தேங்காய், 1 கப் அளவுக்கு வெல்லம், 3 ஏலக்காய் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இந்த ஸ்வீட் செய்ய ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்காது, ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் முந்திரி வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த ஸ்வீட்டுக்கு திராட்சை தேவையில்லை, முந்திரி இருந்தாவே போதும். இந்த மாதிரி நல்லா வறுத்து ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே கொஞ்சம் திக்காயிடும்.
உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நெய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் வந்து பார்த்திங்கன்னா நான் கடையில் வாங்கினது இல்லை, நெய் வந்துட்டு வீட்டிலே ரெடி பண்ணுற இடத்துல வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் வாங்கலை, எங்கள் மாமா வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. நான் கடையில் வாங்குகிற நெய்லாம் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வந்து ஒரிஜினல் நெய்யே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஹோம்மேடாக ரெடி பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்டே நெய் வாங்கிக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். அது கூட வந்து நம்ம வறுத்து வச்ச நட்ஸும் சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா இந்த மாதிரி நல்லா திக்காக வந்துடும். ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து வச்சோம் அப்படின்னா கரண்டியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சட்டுன்னு இந்த ஸ்வீட் செஞ்சிடலாம். நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம செஞ்ச ஸ்வீட்டை வந்து ஜெய்குட்டிக்கிட்டையும் குட்டிமாட்டையும் கொண்டு போய் கொடுத்தோம். அவங்களும் சாப்பிட்டுட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. சம்மர் டைம் அப்படிங்கிறதுனாலே மேக்ஸிமம் இதுக்கு மேலே வெளியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்போம். இதோட இந்த Vlog முடியுது. மீண்டும் ஒரு அழகான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.